ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் அகஸ்டின் ஃபோர்வின் நிறுவனத்திலிருந்து. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நம்மளுடைய இன்கம் பிளானில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் அச்சீவ் பண்ண நண்பர்களுடைய லிஸ்ட்டு தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் ஒன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்ச்லேயும் நிறைய நண்பர்கள் வரிசையாக கோல்டு காயின் அச்சீவ் பண்ண போகிறாங்க. அது எல்லாமே வீடியோ பதிவாக நம்ம உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நீங்களும் சீக்கிரத்தில் வரணும் அப்படின்றதான் நிறுவனத்தினுடைய ஆசை. நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு அப்புறம் வரக்கூடிய அனைத்து அப்டேட்டுகளையுமே நீங்கள் உடனடியாக இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? ஒரு சின்ன சின்ன அப்டேட்டாக இருந்தாலும் நம்மளுடைய சேனல் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு என்னவோ அதுக்கான வழிமுறைகளை இதில் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம கோல்டு காயின் அச்சீவ் பண்ணியிருக்கிறவங்களுடைய நேம் லிஸ்ட் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக நம்ம இங்கே பார்க்கலாம். இந்த பேட்ச் ஒன்னில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நண்பர்கள் வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு கோல்டு காயின் அவங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அவங்க வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுற அதை வாங்குறதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லாமே இந்த வீடியோ பற்றிலாம் நான் சொல்லிடுவேன். கொஞ்சம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் அச்சீவர் பார்த்தீங்கன்னா சண்முகவேல் முத்து, தூத்துக்குடி மாவட்டம். செகண்ட் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பாலதுரை சார், தென்காசி மாவட்டம், ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது மிஸ்டர் பிரதீப் சார், தூத்துக்குடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அற்புதராட்சி சார், திருச்சி மாவட்டம் மணப்பாறை. அப்புறம் சூரிய பிரபா, தேனி. செந்தில்நாதன் சார், விருதுநகர் மாவட்டம். அமலோர் பவராணி, திருச்சி. மன்பீர் மாதராசன், தூத்துக்குடி. சந்திரசேகர், விருதுநகர் மாவட்டம். ராஜேஸ்வரி மேம், தேனி மாவட்டம். சாந்தி மேம், சென்னை மாவட்டம். ஜாஃபர் சாதிக் சார், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம் அது. லக்ஷ்மி மேம், சென்னை மாவட்டம். மிஸ்டர் கண்ணன் சார், மதுரை மாவட்டம். சுப்பிரமணியன் சார், சென்னை மாவட்டம். வாசுதேவன் சார், நீலகிரி. பிரகாசம் பிரதர், சேலம் மாவட்டம். பிரியா மேம், பெரம்பலூர் மாவட்டம். சித்ரா மேம், தென்காசி மாவட்டம். சிவானி சிஸ்டர், தென்காசி மாவட்டம். மொத்தம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபது நண்பர்களுடைய பேர் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த இருபது நபர்களுக்குமே அதிகபட்சம் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு கோல்டு காயின் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த கோல்டு காயின் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நிறுவனத்திலேருந்து நம்ம நிறுவனத்தினுடைய ஸ்டாஃப் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த லிஸ்ட் வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு தொடர்பு கொண்டு என்னைக்கு நீங்கள் வந்து நிறுவனத்துக்கு வந்து வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் கம்பெனிக்கு வந்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு கிராம் கோல்டு காயின் அப்படின்றது சும்மா நூறுரூபா இரநூறுவா கிடையாது. இன்றைக்கி மதிப்புக்கு காயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா குறைஞ்சபட்சம் நைன் தௌசண்ட் பக்கத்தில் வந்துடும். ஏன்னா அதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும், டை சார்ஜஸ் இருக்குது, மேக்கிங் சார்ஜஸ் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம நார்மலாக எடுக்கிற ஜுவல்ஸுக்கு கிராம் என்ன ரேட்டு வருதோ அதை விட ஒரு அறநூறுவாலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்கும் எக்ஸஸ் அமௌண்ட்டு தான் அதில் வரும்.
அப்படின்றப்ப இது ஒரு பெரிய வேல்யூ. ஓகேங்களா? ஒரு ஒன்பதாயிரரூவா நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. எதுக்காக நம்ம நேரில் வர சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் கம்பெனிக்குள்ளே வந்து சம்பாதிக்கிறது ரெண்டாவது தான். ஃபஸ்ட்டு கம்பெனியை நம்பி நீங்கள் பணம் கட்டியிருக்கீங்க, உங்களுக்கு கீழே டீம் கொண்டு போகிறீங்க எல்லாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கம்பெனி வந்து எந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்டில் இருக்குது, ஃபஸ்ட்டு கம்பெனி இருக்கா அப்படின்றத நம்ம தெரியணும். அப்போ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கம்பெனியினுடைய லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்போம். ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு நம்ம கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, என்னெல்லாம் பண்ணுறோம், எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம கம்பெனியில் வந்து நம்ம சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கா அப்படின்றது எல்லா விஷயத்தையுமே நீங்கள் ஒரு முறை நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நம்ம எல்லாரையுமே இங்கே நம்ம இப்போ வந்து கூப்பிடலை. ஃபஸ்ட்டு அச்சீவ் பண்ணியிருக்கிற ஒவ்வொருத்தரையாக தான் நம்ம கூப்பிடுறோம். நம்ம ஸ்டாஃப் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி எந்த டேட்டில் உங்களுக்கு வந்து காயின் ப்ரொவைட் பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லுவாங்க. பர்டிகுலராக அவங்க சொல்லக்கூடிய டேட்டில் வந்து உங்களால் வர முடியலை அப்படின்ற பட்சத்தில் காயின் இங்கே கம்பெனியில் இருக்கும். சரிங்களா? ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டைமில் அகைன் ரெண்டாவது பேட்ச் நாங்கள் டேட் அனௌன்ஸ் பண்ணும்போது கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை அப்பவும் வர முடியல, அடுத்தடுத்த பேட்ச் வந்து கண்டினியூஸாக நம்மளுடைய யூடியூப் மூலமாகவும் நம்மளுடைய டெலகிராம்லேயும் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். அதை நீங்கள் கா வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ வரீங்களோ வந்து நீங்கள் காயின் வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த காயின் வாங்குறதுக்கு முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, கம்பெனி சொல்லக்கூடிய டேட்டில் நீங்கள் இங்கே இருக்கணும். இல்லை சார் நான் யதார்த்தமாக இந்த பக்கம் வந்தேன் அதனால் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே சொல்லிடணும். ஏன்னா ஃபஸ்ட் நம்ம அவைலபிள் நான் அங்கே இருக்கணும் இல்லையா, கம்பெனியில் இருக்கணும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு. நான் இல்லாமல் வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, அதில் நீங்கள் சிக்னேச்சர் பண்ணி தான் அதை வாங்குற மாதிரி இருக்கும். அது நானும் சிக்னேச்சர் வச்சு உங்களுக்கு ஒரு காப்பி எனக்கு ஒரு காப்பி நான் அதை எடுத்துக்கணும். அது ப்ரொசீஜர் பிரகாரம் பண்ணுறோம் எல்லாருமே. அதனால் ஒரு முறை விசிட் பண்ணுறதுக்கு அச்சீவ் பண்ண நண்பர்கள் எல்லாருமே தயாராக இருங்க. நன்றி.